Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பிரசன்னம் வல்லமையும் நிறைந்திருப்பதாக. ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினாலு சொல்கிறது, கிறிஸ்துக்குள் எல்லா இடங்களையும் வெற்றி சிறக்க பண்ணி அவரை அறிகிற அறிவின் வாசனை. தேவ மக்களே, உன் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் எப்போ வெற்றி உண்டாகும்னா, ஒருவன் கிறிஸ்துக்குள்ளே அவன் வாழ்கிற போது, அவர் அன்புக்குள்ளே வாழ்கிற போது, அவர் வல்லமைக்குள்ளே வாழ்கிற போது அந்த மனிதனை எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறார். யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்தில் இப்படி சொல்லுகிறார், என்னை இல்லாமல் ஒருவனும் ஒன்று செய்ய முடியாது, என்னை இல்லாமல் உங்களால் ஒன்று செய்ய முடியாது. இந்த வானத்தையும் பூமியை படைத்த இறைவன் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவது உன்னை கைவிடுவதில்லை, என்றென்றைக்கு சதா காலம் உன்னோடு இருக்கிறேன். இப்படி வாக்கு கொடுத்த தேவன் நம்ம மறந்து சுயபலத்திலே சுய அறிவிலே ஓடும்போது தான் நம்ம வாழ்க்கையில பல நன்மைகளை இழந்து போகிறோம். அவர் சொல்கிறார், என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. கிறிஸ்துக்குள் எல்லா இடங்களிலும் அவரை அறிகிற அறிவின் வாசனை. இன்னைக்கு நிறைய பேர் வாசனை என்றால் பேர், புகழ், வெற்றி, மேன்மை, அதை அடைய முயற்சி பண்றாங்க. அதை பெறுவதற்கு பல வகையில அவர்கள் என்னென்ன வழி இருக்கோ அதை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தேவ மக்கள், நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால், ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால், கிறிஸ்துக்குள் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி ஒரு வெற்றி உள்ள வாழ்வை தேவன் தருவதாக வாக்கு பண்ணுகிறார். சாதாரண மனிதர்கள் எல்லாம் அசாதாரண மனிதராய், ஒருவேளை ஒரு படிப்பு இல்லாமல் இருக்கலாம், அறிவு இல்லாமல் இருக்கலாம், புத்தி இல்லாமல் இருக்கலாம். ஒன்று கொரிந்தியர் வாசிக்கும் போது ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி அவர் பைத்தியங்களை தெரிந்து கொண்டார், உள்ளவைகளை அவக்க அவமாக்கும்படி இல்லாதவைகளை இழிவானவைகளை தெரிந்து கொண்டார். ஒருவேளை நீ ஒரு சாதாரண வாழ்க்கை உன் வாழ்க்கை துவங்கியிருக்கலாம். கிறிஸ்துக்குள்ளே உங்களை நீங்கள் அர்ப்பணிக்கும் போது அந்த வாழ்வு வெற்றி வாழ்வாய், மகிமையின் வாழ்வாய் நிச்சயமாக மாறும். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிறார், எல்லா இடங்களிலும் அவர் அறிகிற அறிவின் வாசனை. வாசனை என்பது அது அவன் லீலி புஷ்பத்தை போல மலருவான், சந்தன மரத்தை போல வாசனை. இந்த வாசனை என்பது உங்கள் பேரும் புகழும் நிறைந்தவர்களாய் வாழ வேண்டும் என்றால் ஆதியாகமம் பன்னெண்டு சொல்றார் பாருங்க, உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன். தேவனுக்குள்ளே உங்க வாழ்க்கை வரும்போது, அவருக்குள்ளே நீங்கள் களி கூறும்போது, அவரை நம்பி வாழும்போது அவர் உங்களை பேரும் புகழுமாக மாற்றுகிறார். அதற்காகத்தான் சிலுவையில அவர் ரத்தத்தை சிந்தி காயப்பட்டு வேதனைப்பட்டதற்காக உன் வாழ்க்கையில் இருக்கிற வேதனையும் கண்ணீரையும் மாற்றுவதற்காகத்தான். தேவ மக்களே, இன்றைக்கு ஒரு தீர்மானம் படு, ஆண்டவர் என்னை எல்லா இடங்களிலும் அவர் வெற்றி சிறக்க பண்ணுவார். ஒருவேளை தோல்வியே உங்க வாழ்க்கையா இருக்கலாம், ஏமாற்றமே உங்கள் வாழ்க்கையா இருக்கலாம், செல்லுமிடமெல்லாம் எதிர்ப்பும் சத்துருவா இருக்கலாம். கர்த்தர் உங்களை ஒரு விசேஷமான பாத்திரமாக உருவாக்கத்தான் அவர் சொல்கிறார், நான் எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். தோல்வி உங்களுடைய வாழ்வின் அங்க உச்சமாக இருக்கலாம், ஏமாற்றம் உங்க வாழ்வின் மேன்மையாக இருக்கலாம். இன்றைக்கு கிறிஸ்து இயேசுக்குள் உங்க வாழ்க்கை அர்ப்பணித்து அவருடைய வார்த்தைப்படி வாழ்ந்து அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவர் எப்படி வழிகாட்டுகிறார் அப்படி வாழ முற்படும் போது அவர் தோல்வியை அவர் வெற்றியாக மாற்றுகிறார். இப்படி சொல்கிறார் பாருங்க, யாக்கோபே உன் முகம் இனி செத்து போவதில்லை, நீ வெட்கப்படுவதில்லை, இனி நீ அழுது கொண்டிராய், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இப்படி ஆண்டவர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். சாம்பலுக்கு பதிலாக சிங்காசனத்தை தருகிறார். நீ சாம்பலும் அழுகையும் புலம்பலும் இருக்க உன்னை எல்லா இடங்களையும் வெற்றி சிறக்க பண்ணுவார். அவரால் முடியாத காரியம் மனுஷனால் கூடாதா, என் தேவனால் எல்லாம் கூடும். அவர் உங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் அவரை அறிகிற அறிவின் மேன்மையை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ மக்களை, ஒருவேளை நீங்கள் ஆண்டவருக்கு தூரமா இருக்கலாம், விசுவாசத்துக்கு தூரமா இருக்கலாம், ஜெப வாழ்க்கைக்கு தூரமா இருக்கலாம், ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சர்ச்சுக்கு போகிற ஆளா இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவருக்குள்ளே அந்த ஆழமான அன்புக்குள்ளே அந்த கிறிஸ்துவின் அந்த ராஜரீக ஆளுமைக்குள்ளே நீங்கள் வருகிற போது உங்க வாழ்க்கையில தோல்வி நீங்கள் பார்க்க முடியாது. வெற்றி, ஜெயம், மேன்மை உங்க வாழ்க்கைக்கு சொந்தமாக மாறும். இன்னைக்கு அருமையான தேவ மக்களே, இந்த ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினாலாம் வசனத்தின்படி கர்த்தர் உங்களை எல்லா காரியங்களையும் அவர் வெற்றி சிறக்க பண்ணுவார், ஜெயத்தை தருவார். தானியேல் ஆறு அங்கு இருபத்தி எட்டு வாசிக்கிற போது தானியேலின் காரியம் ஜெயமாக முடிந்தது. உங்க காரியம் இயேசுவின் நாமத்திலே அது ஜெயமாக முடியும். எல்லா இடத்திலும் கர்த்தர் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். தானியேலின் தேவன் உன்னுடைய தேவனாய் இருக்கிறார். தேவ மக்களே, தோல்விதான் உங்கள் வாழ்க்கையா இருந்தா இன்னைக்கு இயேசுக்குள்ளே உங்களை அர்ப்பணிங்கள், ஜெபம் பண்ணுங்கள். அவர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணி எல்லா இடங்களையும் வெற்றி சிறக்க பண்ணி அவர் அறிகிற அறிவின் வாசனையினாலே நிரப்புவார். இந்த வசனத்தின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you, God bless you.